கழகத்தை நம்பி மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் நிலைமையெல்லாம் தொழிற்சாலைகள் எல்லாம் வந்து மீண்டும் பழைய நிலைமைக்கு வர வேண்டும் இதுதான் மக்களுடைய கோரிக்கை அதன் தான் திமுகவுக்கு ஒட்டுமொத்தமாக ஆதரவு அளித்திருக்கிறார்கள் கோவை மட்டும் இல்லை தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு ஏன் திமுகவுக்கு வாக்களித்துள்ளார்கள் என்றால் தான் இந்த மாதிரி ஜிஎஸ்டி போன்ற கொடுமையை நீக்க வேண்டும் என்றுதான் மக்களுடைய கோரிக்கை போல் கோவை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமாக பல கோரிக்கைகளை யாரும் எதுவும் செய்யாமல் இருக்கிறார்கள் மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் கேட்டு பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான் மக்களுடைய ஆசை விமான நிலைய விரிவாக்கத்திலிருந்து ரயில் நிலையத்திலிருந்து இன்னும் பார்த்திங்கன்னா நிறைய மேம்பாலங்கள் அந்த மாதிரி நிறைய கோரிக்கைகள் இருக்குது இதெல்லாம் செய்வதற்காகத்தான் இன்றைக்கி திமுகவுக்கு மாண்புமின் முதலமைச்சர் தளபதி அவர்களை நம்பி இன்றைக்கு வாக்களித்துள்ளார்கள் இல்லாமல் அவருடைய திட்டங்கள் இன்றைக்கு மிகவும் அருமையாக மக்களை சேர்ந்தடைந்திருக்கிறது குறிப்பாக இல்லத்தரசிகளெல்லாம் மிகுந்த வரவேற்பை கொடுத்தார்கள் அதே போல் மக்களும் பொதுமக்களும் சரி அதனால்தான் இன்னைக்கு ஒரு இடத்துல என்று இன்றைக்கி எல்லாரும் வாக்களித்திருக்கிறார்கள் ஆனால் இப்போ திமுக மேலே அதிர்ச்சி இருக்குது வெட்டியே வர முடியாது பண்ணாங்க உங்கள் பிரச்சாரத்தில் அப்படி தான் சொல்லுவான் மக்கள் பதில் சொல்லிட்டாங்கள்ல நாங்கள் எந்த இடத்துலையும் எந்த கட்சியை பற்றி பேசலை நாங்கள் எங்கள் சாதனை பற்றி பேசணும் முதலமைச்சருடைய திட்டங்களை பற்றி பேசணும் நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னு பேசணும் அதுக்கு மக்கள் வந்து வாக்களித்திருக்கிறார்கள் மூன்றாவது எடத்துக்கு தள்ளப்பட்டிருக்க காரணம் அதிமுகவுடைய செயல்பாடு தான் காரணம். அதிமுக ஏன் அந்த இடத்துக்கு போச்சுன்னா அவங்களுடைய செயல்பாடுகள் தான் காரணம். போவைக்கு நீங்க கட்டி மாதிரியான திட்டங்களை விமான நிலையம், விரிவாக்கம், மெட்ரோ ரயில் திட்டம், அதுக்கப்புறம் ரயில் நிலையம் இதெல்லாம் தான் வந்து மேம்படுத்தப்பட வேண்டும் என்று மக்களுடைய கோரிக்கை. அதை தான் நாங்களும் வந்து செய்ய போறோம். அவ்வளவுதான். அதை வந்து கேட்டு பெற்றுத்தர வேண்டும். சிவில் தொழில்துறைக்கு வந்து முக்கியமாக அந்த ஜிஎஸ்டிங்கிற பிரச்சனை அதுவும் வந்து போராடி ஒன்றா நீக்க வேண்டும் இல்லாடி குறைக்க வேண்டும் இதுதான் மக்களுடைய கோரிக்கை ஒன்றும் இல்லை ஒரு பிஸ்கெட்டு வந்து நம்ம பதினெட்டு பர்சன்ட் கொடுத்து சாப்பிட்ற பிஸ்கட் வாங்குகிறோம் கோல்டு பிஸ்கட்டு மூணு பர்சன்ட்டு இதிலிருந்து ஆரம்பிக்குது அவ்வளோதான் பொதுமக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள் ஒரு நாளைக்கு ஒரு நம்ம செலவு பண்ணுறோம் அந்த செலவில் கூட்டி கழித்து பார்த்தா எத்தனை ஜிஎஸ்டியாக கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தா தெரியும் விளையாட்டு போல் நம்ம கடந்து சொல்கிறோம் மக்களுக்கு அது வந்து ஒரு பெரிய பாரம் அதையெல்லாம் வந்து நீக்க வேண்டும் அல்லது குறைக்க வேண்டும் இதுதான் மக்களுடைய கோரிக்கை அதை நாங்கள் முன்னெடுத்து செல்வோம் கோவை புறக்கணிக்கப்படுதுன்னு சொல்லி எதிர்கட்சிகள் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க இந்த வந்து வெற்றிக்கான வாய்ப்பு வந்து அமைஞ்சிருக்கு அது மூலம் என்ன பதில் சொல்ல வருங்க இல்லை கோவை வந்து புறக்கணிக்கப்பட்டு வந்து இருக்கிறதுனால தான் இப்போ முதலமைச்சர் இப்போ அவரை நம்பி மீட்டெடுப்பார் அப்படிங்கிறதுனால தான் தமிழக மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் அதுதான் அதனுடைய பதில் நன்றி